அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வைகாசி பூஜைக்காக நடை எப்பொழுது திறக்கப்படுகிறது, நடை எப்பொழுது சாத்தப்படுகிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும்னா சாமியே சரணமையப்பா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. கேரளாவில் உலக புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வருகை தருவது வழக்கமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதம்தான் அதிக பக்தர்கள் சென்று சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வாங்கன்னு சொல்லப்படுதுங்க. மற்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டம் இருந்து கொண்டே தான் இருக்குதுங்க. அதே போல் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைகள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாத தொடக்கத்திலுமே ஐந்து நாட்கள் மாதாந்திர பூஜைகள் நடைபெறுவதும் வழக்கமாகுங்க. அந்த வகையில் வைகாசி மாத பூஜைக்காக மே பதினாலாம் தேதி நடை திறக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. தந்திரி கண்டரர் ராஜு முன்னிலையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடையை திறந்து தீபாராதனை காண்பித்து நடையை திறந்து வைத்தார்னு சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு பதினெட்டு படிகளுக்கு கீழ் பகுதியில் உள்ள கற் கற்பூர ஆளில தீ மூட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிமலை கோவில் நடை திறக்கப்பட்டதை அடுத்து ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்தாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மே பதினாலாம் தேதி எந்த ஒரு சிறப்பு பூஜையும் இல்லாத நிலையில் நாளை முதல் அதிகாலை ஐந்து மணி அளவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும்னு சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு இரவு பத்து மணி அளவில் நடை அடைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த சிறப்பு பூஜைகள் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும்னு சொல்லப்படுதுங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பதினெட்டு படிகளுக்கு மேலே தத்துவமசி என்ற மகா வாக்கியம் எழுதப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இதற்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்களா, நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே இருக்கிறது என்பது இதனுடைய பொருளாகவும் சொல்லப்படுதுங்க. ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்பது பொருளாகுமா. கேரளா மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுதிகளில் அமைந்திருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தெட்டு மீட்டர், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இங்கே மூலவராக ஐயப்ப சாமியும் சிலை புராதன காலத்தில் ஒன்பது விதமான நவபாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாசன சிலையில் இருந்தது எனவும், மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை எனவும் இருவேறு கருத்துக்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க.
தண்டகாருண்ய வனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை போக்குவதற்காக அவர்களை நல்ல வழிப்படுத்துவதற்காகவும் சிவபெருமான் பிச்சாடனராகவும் நாராயணர் மோகினியாகவும் அவதாரம் எடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்ம தேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி என்ற அரக்கி சிவ விஷ்ணு ஐக்கியத்தின் சக்தியால் உருவான குழந்தையால மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று வரம் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. வரம் கிடைத்தவுடன் தேவர்களையும் மனிதர்களையும் அதிக அளவு மகிஷி என்ற அரக்கி துன்புறுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்கு இடையில சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவிடம் இருந்து வெளிப்பட்ட ஜோதியில் இருந்து ஆனந்தமயமாக தோன்றிய குழந்தை கழுத்துல மணியுடன் பம்ப நதிக்கரையில் உதித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் அவர் வளர்த்து வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது கழுத்துல மணியுடன் பிறந்ததால அந்த குழந்தைய மணிகண்டன் என பெயர் வைத்து பந்தள மன்னன் வளர்த்து வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. பகவானுடைய வருகையின் பலனாக பந்தள ராஜாவின் மனைவியும் கருத்தரித்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. பந்தள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்தாருன்னு சொல்லலாங்க. இதனால மணிகண்டனை ஒழித்து கட்ட எண்ணிய ராணியும் அமைச்சரும் பல சதி வேலைகளை செய்து வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா ராணிக்கு ஏற்பட்ட நோயை போக்குவதற்காக புலிப்பால் கொண்டுட்டு வர வேண்டும் என்று மணிகண்டனை காட்டுக்குள் அனுப்பி வைத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது மணிகண்டனின் வரவுக்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் மகிஷி என்ற அரக்கி தங்களை துன்புறுத்தி வருவதாகவும் மணிகண்டனிடம் முறையிட்டதாகவும் சொல்லலாங்க. அதற்கு மணிகண்டனும் மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. சாபத்தால அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பியதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் தான் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதாக கூறிய மணிகண்டன் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு பக்கத்தில் தனக்கு அமையும் கோவிலுக்கு அருகில மாளிகைப்புறத்து அம்மனாக வீட்டிலிருந்து அருள் புரிய அருளினாருன்னு சொல்லப்படுதுங்க. அப்போது பார்த்தீங்கன்னா தேவர்கள் புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பந்தள மன்னனுக்காக மறுத்த மணிகண்டன் சாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவ கோலத்தில் காட்சி செய்ய தொடங்கினாருன்னு சொல்லலாங்க. சபரிமலை என்பது கேரளாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள ஒரு புண்ணிய தலம்னு சொல்லலாங்க.
மகிஷி என்ற பெயர் கொண்ட அசுரபலம் கொண்ட அரக்கியை கொன்ற பிறகு சுவாமி ஐயப்பன் தானம் செய்த இடமே சபரிமலைன்னு சொல்லப்படுதுங்க. பதினெட்டு மலைகளுக்கு இடையில சபரிமலை ஐயப்பன் கோவில் அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மலையின் உச்சியில அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சராசரியாக கடல் மட்டத்துடன் ஒப்பிடும்போது தொள்ளாயிரத்தி பதினாலு மீட்டர் உயரத்தில் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. மலைகள் மற்றும் காடுகளால் சூழ்ந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிமலையை சூழ்ந்துள்ள ஒவ்வொரு மலையிலுமே கோவில்கள் இருக்குதாமாங்க. நிலக்கல், களவெட்டி மற்றும் கரிமலை போன்ற இடங்களில் இன்றும் நம்ம நடைமுறை சார்ந்த மற்றும் குறைபடாத கோவில்கள் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதர மலைகளில் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து கோவில்களின் எஞ்சிய பாகங்களை பார்க்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னா வருஷந்தோறுமே சுமார் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது மில்லியன் பக்தர்கள் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொள்கிறாங்கன்னு சொல்லலாங்க. உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் மிகையான அளவில் புனித பயணம் மேற்கொள்ளப்படும் புனித தலமாகவும் சபரிமலை ஐயப்பன் கோவில் சொல்லப்படுதுங்க. இந்த புனித பயணத்தை மேற்கொள்வதற்கு ஒவ்வொரு பக்தர்களுமே முதலில் நாற்பத்தி எட்டு நாட்கள் கொண்ட விரதத்தை, அதாவது கடினமான தவத்தை மேற்கொள்ள வேணும்னு சொல்லலாங்க. இந்த கடினமான தவத்தை பக்தர்கள் மேற்கொள்வதற்கு தொடக்க நாளில் ருத்ராட்சத்தினாலோ அல்லது துளசி மாலைகளாலோ செய்யப்பட்ட சிறப்பு மாலைகளை கழுத்தில் அணிஞ்சு கொள்ள வேணுங்க. அப்பொழுது முதலில் விரதத்தை மேற்கொள்ள வேணும். அடியார்கள் பொதுவாக மாமிச உணவு, மீன்கள், மதுபானங்கள், புகையிலை மற்றும் அநாகரிகமான பேச்சுக்கள் மற்றும் வார்த்தைகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பார்த்திங்கன்னா தலைமுடி மற்றும் முகத்தில் வளரக்கூடிய மீசை போன்றவற்றை திருத்தம் செய்ய மாட்டாங்க. இந்த விதிமுறைகளை பார்த்திங்கன்னா ஆச்சாரத்துடன் கடைபிடிக்க வேணுங்க. ஒவ்வொரு நாளும் அவர்கள் உள்ளூர் கோவில்களுக்கு சென்று அங்கு பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் கருப்பு, நீல அல்லது குங்குமப்பூ நிறத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய துணிகளை அணிந்து கொண்டு தங்களுடைய விரதத்தை தொடங்க வேணுங்க. அதே போல் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னா அரவணை மற்றும் அப்பம் பிரசாதமாக வழங்கப்படுதுங்க. இவை பார்த்தீங்கன்னா அரிசி, நெய், சர்க்கரை போன்ற பொருட்களால் செய்யப்படுதுங்க. சபரிமலையில் இந்த பிரசாதத்தை செய்வதற்காக அரிசி வந்து செட்டி குளக்கரை தேவி கோவிலிருந்து கொண்டு வரப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாங்கூர் தேவஸ்தானம் வாரியத்தின் கீழ் உள்ள கோவில்களில் இந்த இந்த கோவில் இரண்டாவது மிகப்பெரிய கோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் மாவேலிக்கரா என்ற இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடை சாத்துவதற்கு முன்னாடி ஹரிவராசனம் என்ற பாடல் இசைக்கப்பட்ட பிறகு சபரிமலை ஐயப்பனின் கோவிலின் நடை சாத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இப்போது சபரிமலை ஐயப்பன் பார்த்தீங்கன்னா உறங்க செல்வதற்கு முன்னாடி இசைக்கப்படும் தாலாட்டு பாடல்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஹரிவராசனம் என்ற பாடல் ஸ்ரீ கம்மங்குடி குளத்தூர் ஸ்ரீ சீனிவாசா ஐயர் இயற்றிய இசை அமைத்ததாகுங்க.
ஸ்ரீ சீனிவாச ஐயர் கோவிலில் சுவாமி ஐயப்பனின் சன்னதியில் நின்று கொண்டு அத்தாள பூஜைக்கு பிறகு இந்த பாடலை பாடி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுத்துக்கள், நூற்றி எட்டு சொற்கள் மற்றும் முப்பத்தி ரெண்டு வரிகள் கொண்டதாகுங்க. எட்டு செய்யுள் பத்திகள் கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முதன்மை சடங்கானது பக்தர்கள் அவர்களுடைய தலையில் சுமந்து வரக்கூடிய பள்ளிக்கட்டு அல்லது இருமுடி பையன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.